Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் Raa kumar அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மக்களவையில் ராகுல் காந்தி அவர்கள் சில விஷயங்களை தொட்டு காட்டியிருக்கிறாங்க. அதாவது அம்பானி அதானிங்கிற பேரை சொல்லக்கூடாதுன்னா அக்யூஸ்ட் ஒன் அக்யூஸ்ட் டூங்கிற பயன்படுத்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதற்கப்புறம் வந்து நீங்கள் இந்த பட்ஜெட்டுக்கான அல்வாக்குன்ற நிகழ்ச்சியில் கூட பிற்படுத்தப்பட்டவர்களும் பட்டியல் சமூகத்தினரும் இல்லை, அப்போ தொண்ணூற்றி ஏழு விழுக்காடு மக்களுக்கு புறக்கணிக்கின்ற ஒரு அரசாக நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அவர் பேசுனதை பார்த்துட்டு நிர்மலா சீதாராமன் ஐயோன்னு தலையில் இப்படி கை வச்சுக்கிட்டாங்கங்கிற மாதிரிலாம் போட்டு பரப்புகிறாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? ராகுல் காந்தியினுடைய இது வந்து ஒரு ஆப்போசிட் பார்ட்டி பண்ணக்கூடிய ஒரு அரசியலாக பார்க்குறீங்களா, இல்லை யதார்த்தமாக அந்த விஷயங்களை பதிவு செய்கிறோம்?
இல்லை இல்லை அவர் சொல்கிறது நியாயம் இருக்குது.
ஆ
அவர் வந்து மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி எதை சொன்னாலும் குறை சொல்கிறது, எதை எடுத்தாலும் அரசுக்கு எதிராக பேசுறது, அந்த மாதிரியான கேரக்டரே இல்லை அவர்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா போன ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு முன்னாடி புல்வாமா தாக்குதல் நடந்தப்ப அரசியல் பண்ணியிருக்க முடியும் அவர் அதை வச்சு.
ஆ ஆ ம்
அது தேர்தல் நெருங்கி வர்ற நேரத்தில் அதை இதை வச்சு நான் அரசியல் பண்ண விரும்பலைன்னார்.
ம் ம்
நான் சொன்னேன், என்ன அரசியல் பண்ண விரும்பலைன்னா அப்புறம் எப்படி அரசியல் பண்ணுறது, இப்படி சொல்கிறாரே அப்படின்னு கூட நினச்சேன் நான். நான் அரசியல் பண்ண விரும்பலை, இது ஒரு நாட்டு வீரர்கள் மீது நடந்த தாக்குதல். அதுக்கப்புறம் பின்னால் அது வந்து திட்டமிட்ட நடந்தது போதுன்னு சொல்லிட்டு சத்யபால் மாலிக் கவர்னராக இருந்தவர்,
நம்ம இவர் பேசினாரே, நம்ம மூத்த சத்யபால் மாலிக் பண்ணார். புல்வாமா குறித்து ஒரு ரகசிய வீடியோ வெளியாச்சே, இவர் பத்திரிகையாளர் அர்ணாப் கோஸ்வாமி.
ஆமாம், அர்ணாப் கோஸ்வாமி, அவருக்கு முதல்ல தகவல் தெரிஞ்சு இது பண்ணுறது அதெல்லாம் வந்து சர்ச்சைக்கு ஆளாச்சு.
ஆ ஆ ஆ அவர் பேசுனது இது மாதிரி மற்றவங்க பண்ணியிருந்தா நேரம் என்னென்ன நடந்திருக்கும்.
ஆமாம், சர்ச்சைக்கு ஆளாச்சு. அப்படி இருந்தும் கூட அவர் வந்து இதை வந்து நான் அரசியலாக்க விரும்பல, அரசியல் இதை வச்சு அரசியல் பண்ண விரும்பல, இது நாட்டின் மீது வீரர்கள் மீது நடந்த தாக்குதல் வருத்தமான விஷயம்னு சொல்லி தான் நிறைய. அதனால் எங்கே அரசியல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும், அந்த செருப்பு வீசுனாங்கல்ல பிடிஆர் கார் மேலே, இதை வச்சு நம்ம அரசியல் பண்ணணும் அப்படின்னு அண்ணாமலை பேசினார் பார்த்தீங்களா, ஒரு ஃபோனில் அங்கே ஒரு லோக்கலில் மாவட்ட செயலாளர்கிட்ட பாஜக அரசியல் பண்ண எப்படி பண்ணணும் நான் சொல்கிறேன் அப்படின்னு.
ம் ம்
அந்த மாதிரி எது கிடைக்கும் அரசியல் பண்ணுறதுக்குன்னு அலையிற ஆளாக தெரியல ராஜீவ்காந்தி கேரக்டர், ரா சாரி ராகுல் காந்தி கேரக்டர்.
ராகுல் காந்தி.
அவர் வந்து நாட்டு மக்களுக்கு எது நல்லது செய்யணும் அந்த நோக்கத்தில் தான் இருக்கார். போகிற இன்னும் சொல்லப்போனால் அந்த ஜோடோ யாத்திரை போகிறத விட அவர் அரசியலுக்காக பயன்படுத்தாமல் அன்பை விதைக்க வேண்டும். வெறுப்புக்கு பதில் வந்து வெறுப்பு கிடையாது, அன்பு தான் வெறுப்பை வந்து வீழ்த்தணும்னா அன்பை விதைத்து தான் வீழ்த்த முடியும்னு அந்த ஒரு அற்புதமான ஒரு கான்செப்டில் போயிட்டுருக்காரு. அதனால் இது அரசியலுக்காக அவர் பேசுகிறார் சொல்லப்படியே உள்ளபடியே மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இந்த பட்ஜெட் பற்றி அவருடைய கருத்துக்கள் வந்து ரொம்ப சிறப்பாக பேசுகிறார். எதிர்கட்சி தலைவரான பிறகு அவருடைய முன்னாடியே வந்து பேசினா அதாகும். இப்போ அவர் எழுந்தாலே அவங்களுக்கு பீதி காணுது, மோடி முகம் செத்து போயிடுது ராஜீவ் ராகுல் காந்தி பேச எழுந்தாலே. அந்த அளவுக்கு அவர் பேசும்போது அவர் கரெக்டாக அவங்க பாணியிலே பேசுகிறார்.
நீங்கள் ஒரு சக்கர வியூகத்தை வகுத்துருக்கிறீங்க விவசாயிகளுக்கு எதிராக, இளைஞர்களுக்கு எதிராக, படித்த இளைஞர்களுக்கு எதிராக, பிற்படுத்தப்பட்ட தலித் மக்களுக்கு எதிராக எல்லா சக்கர வியூகத்தில் மாட்ட வச்சிருக்கீங்க அவங்கள. அது வந்து அந்த பத்ம வியூகம் ஆறு பேர் சேர்ந்து அதை பண்ணியிருக்கிறீங்க. லோட்டஸ் உங்கள் இதிலே அதை வந்து நாங்கள் உடைக்கிறதுக்கான முயற்சியை தொடங்கியிருக்கோம்.
ம்.
தொடர்ந்து நாங்கள் போராடுவோம் அதை உடைக்கிறதுக்காக.
ம்.
அந்த சக்கர வியூகத்தில் மாட்டி இறந்து போவதற்கு எங்களது இளைஞர்கள் ஒன்றும் அபிமன்யு அல்ல, அவர்கள் அர்ஜுனன்கள் அப்படி ரொம்ப அவங்க புராணத்தை எடுத்து வச்சு அதிலே பேசுகிறாரு.
ம்.
கை என்பது அபயஹஸ்தம், அது ஆயுதம் கிடையாது, காப்பாற்றும்.
ம்.
காங்கிரஸ்ல கை சின்னம்ல, அந்த மாதிரி வந்து அந்த இதுலேயே போறாரு அவர். ரொம்ப அருமையாக பேசுகிறார். அதனால தான் இவங்களால் பதில் சொல்ல முடியல. அவர் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் எங்க ஒரு பட்ஜெட் பண்ணால் ஒரு அல்வா கிண்டுவாங்க, அதில் கூட ஒரு தாழ்த்தப்பட்டவரோ பிற்படுத்தப்பட்டவரோ இல்லை, ஆதிக்க சாதியினர் தான் அல்வா கிண்டுறாங்கன்னு சொன்னால் அப்போ என்ன இதுனா கோயிலா? கோயிலே கூடாதுன்றோம்.
ஆமாம், இந்த திருப்பதியில் லட்டு பிடிக்க பிராமின்ஸ் மட்டுமே உரிமை உண்டுங்கிறத கேஸ்.
ஆ அதுவும் பிராமணன்லேயும் வந்து ஐயங்காரா வேணுமா திருப்பதியில்?
ம்.
அந்த மாதிரி இல்லை இருக்குதுன்னா பாரு, நாடாளுமன்றத்தில் அந்த நிதியமைச்சருடைய அலுவலகத்தில் அல்வா கிண்டனா அதுக்கும் ஆதிக்க சாதியினர் தான் கிண்டணும்னு சொன்னால் அப்போ தொண்ணூற்றேழு சதவீதம் பேரை வந்து நீங்கள் புறக்கணிக்கிறீங்க, அவங்கள அவமதிக்கிறீங்க. அதை தான் எடுத்து சொல்கிறார் அவர்.
ம்.
அது வந்து இப்படிலாம் இந்த நிலைமைக்கெல்லாம் நாளாக்கி விட்டாரே மோடி அப்படின்னு சொல்லி தலையில் கை வச்சுக்கிட்டு அந்த அம்மா வருத்தப்படுது போல இருக்கு நிர்மலா சீதாராமன்.
ம். <laughs> ஆ, ஆ.
பதில் சொல்ல முடியாத நிலைமைக்கு ஆளாயிட்டனே அப்படின்னு தலையில் கை வச்சுக்கிட்டாங்க போல இருக்கு.
ஆ. ஆ. ம். ம்.
என்ன சொல்ல முடியும்? பதில் சொல்லலாம்ல, எழுந்து பதில் சொல்லலாம்ல, எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறாங்கல்ல, எழுந்து பதில் சொல்லணும்ல, சொல்லலையே.
ம்.
ஒரு ஆள் கத்துறாங்களே ஒழிய நேரடியாக இருந்து பிரதமர் எழுந்து பதில் சொல்லலாம், அமித்ஷா எழுந்து பதில் சொல்லலாம், ராஜ்நாத் இருக்காங்க, நிர்மலா சீதாராமன் எழுந்து ஒரு கேள்விகளுக்கெல்லாம் பட்ஜெட் பாருங்க, எஜுகேஷனுக்கு வந்து ரெண்டரை சதவீதம் தான் ஒதுக்கியிருக்காங்கன்றார்.
ம். ம்.
இருபது வருஷத்தில் இதுதான் லோயஸ்ட் அமௌண்ட். கல்வி தானே முக்கியம் நாட்டுக்கு, அதை குறைக்கிறீங்க. இருபது ஆண்டுகளில் இந்த அளவுக்கு குறைச்சது இது வரைக்கும் இல்லை. அதெல்லாம் எடுத்து பேசுகிறார் அவர். அப்போ பேசும்போது அவருக்கு பதில் சொல்ல முடியாத அளவுக்கு அவருக்கு பாயிண்ட் பிடிச்சி கேள்வி கேட்குறார். அதுதானே சொல்கிறாரு, பட்ஜெட்டு தேசிய அளவில் நாங்கள் ஒரு பட்ஜெட்டை போட்டிருக்கோம், இதை குறை சொல்கிறீங்க அப்படின்னா பிரச்சனையே தேசிய அளவில் இந்திய அளவிற்கான பட்ஜெட் இல்லை அதுங்கிறது தான்.
இந்தியா எந்த மாநிலத்தையும் பிரதிபலிக்கலையே ரெண்டை தவிர
ஒரு ரெண்டு மாநில ரெண்டு மாநிலத்தை தவிர உங்கள் மாநில ஆட் கட்சி ஆளக்கூடிய உத்தரப்பிரதேசத்துக்கே ஒன்றும் அதில் இல்லை.
உத்தரப்பிரதேசம்.
ஏன்னு சொன்னால் ஓட்டு போடலை, ஓட்டு போடலை உங்கள் ராமனே தூக்கி போட்டுருவாங்க, ஜெகநாதரை தூக்கிப்பாங்க. அப்படி இருக்கும்போது மக்களை என்ன பண்ணுவாங்க, ஓட்டு போடாத மக்களை தூக்கி போட்டுருவாங்க. அதுதான் அதுதானே இப்போ அவங்க பாஜகவின் ஊதுகோலாக தான் நாங்கள் அன்புமணியை பேசுகிறார். நீங்கள் தமிழ்நாடு பேருக்குன்னு ஒரு இருபது எம்பி அனுப்பியிருக்கணும், அப்படின்றாரு. அப்போ இவர் நாளைக்கு முதல்வராக வந்தால் ஒரு மாவட்டத்தில் மக்கள் ஓட்டு போடலாம்னு வச்சுங்க, அந்த மாவட்டத்துக்கு எதுவும் செய்ய மாட்டார். இவரை நம்பி என்ன முதல்வராக்குறது?
போ நாசமா போன்றோட
போ, கோயம்புத்தூர்ல பத்து தொகுதி
வர வர அரசியல்வாதிகள் பேசுறது கேட்டால் நமக்கு உண்மையிலே பயமா இருக்கே.
ஆ
முதல்ல அரசியல்வாதிகள்லாம் உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களுக்கு வேலை, உங்களுக்கு வேலை இல்லை.
மிரட்டுறாங்க போல இருக்கு, விரட்டி ஓட்டுவாங்க போல இருக்கு. போகிற பக்கம் பார்த்தா ஆ ஓட்டு போடலாம், உடச்சி போடுவோம், உங்களுக்கு ஒன்றும் வராது, ஆட்சிக்கு வந்தோன்னு ஒன்றும் செய்ய மாட்டோம் இப்படி சொன்னால் என்னை நம்பி ஏன் இந்த தமிழ்நாட்டு மக்கள் என் பின்னால் வரமாட்டாங்கிறாங்கன்னு வருத்தமாக இருக்குன்னு ராமதாஸ் சொல்கிறாரு. நான் இந்த மாதிரி பேசினா எப்படி வருவாங்க?
ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் சொன்னாரு, நாங்கள் எல்லாரும் இருக்கிறோம், சிரிக்கிறாங்க. இப்போ நான் பேசும்போது நான் எல்லாருக்குள்ளேயும் ஒரு பாஜக எம்பிகள் உட்பட.
எல்லார் மனதிலையும் ஒரு பயம் இருக்குது, எல்லாருக்கும் பாஜக அமைச்சர்கள் உட்பட எல்லார் மனதிலும் ஒரு அச்சம் இருக்குது. அந்த அச்சத்தை நாங்கள் மாற்றுவோம், அதுக்கு தான் நாங்கள் உழைச்சிட்டு இருக்கிறோம்.
ம்
இப்போ நான் பேசுறது பார்த்து சிரிக்கிறாங்களே ஒழிய எல்லாருக்கிட்டையும் மனசுல ஒரு பீதி இருக்குது. அந்த பீதி, அந்த அச்சத்தை வந்து நாங்கள் வந்து அச்சத்தை நீங்கள் பரப்பிக்கிட்டே இருக்கீங்க. மொத்த பார்லிமெண்ட்டில் தொடங்கி மக்கள் வரைக்கும் கீழ்மட்டம் வரைக்கும் ஒரு அச்சத்தை ப வந்து பரப்புது பாஜக. அதுக்கு எதிராக அந்த அச்சத்தை போக்குவதற்கு தான் காங்கிரஸ் பாடுபட்டு இருக்கு.
ம்
அதுதான் எங்களுடைய அபயகஸ்தம் அப்படின்றார்.
ம் ம்
அவர் ஸ்பீச் நல்லா தெளிவாக பேசுகிறார். பாஜக செய்யக்கூடிய எழுந்து பதில் சொல்ல முடியாத நிலைமைக்கு பேசுகிறார்ல,
ம்
எவ்வளவு பதில் சொல்லியிருக்க முடியும் பாருங்க. பிரதமர் வந்து நிதியமைச்சர் ரிப்ளை கொடுப்பார்ல, பட்ஜெட் விவாதத்துக்கு ரிப்ளை கொடுக்கணும். ரிப்ளையில் வந்து ஏதாவது ராகுல் காந்தி சொன்னதுக்கு ஒரு இது பதில் சொல்லுவாங்களா பாருங்க, கண்டுக்காம போயிடுவாங்க.
ம் எதுக்கும் பதில் கிடையாது.
எதுக்கும் பதில் சொல்ல மாட்டாங்க. எதுக்கு பதில் பிரதமரே சொல்ல மாட்டார். நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க. எதுக்காக? மணிப்பூர் பிரச்சனையை பேச வைப்பதற்கே ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அதில் பிரதமர் ஒரு மணி நேரம் முப்பது நிமிடம் பேசுகிறவர் ரெண்டு நிமிஷம் தான் மணிப்பூர் பற்றி சொல்கிறார்.
ம்
இஷ்யூவே மணிப்பூர் இஷ்யூ வச்சு தான் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வராங்க. நம்பிக்கையில்லா தீர்மானம் தோற்றுவிடும் என்பது கொண்டு வந்தவங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும். ஆனால் எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னா இவரை பேச வைக்கணும். நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தால் தீர்மானத்தின் விவாதம் நடந்து விவாதத்துக்கு பிரதமர் தான் பதிலளித்தாக வேண்டும். எந்த பிரச்சனைக்காக நம்பிக்கையில்லா தீர்மானம் அந்த பிரச்சனைக்கு பதில் சொல்லணும்ல. அவ்வளோ பேர் மணிப்பூர் பிரச்சனை தான் பேசினாங்க, பேசின அத்தனை பேரும். ஆனால் அதுக்கு பதிலே சொல்லலை. ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் பேசுகிற வரைக்கும் அவர் பதில் சொல்லவே இல்லை. இதுக்கு பதில் சொல்லுங்க சொல்லுங்கன்னாங்க, பதில் சொல்லணும் எழுந்து வெளிநடப்பு பண்ணாங்க. வெளிநடப்பு பண்ண பிறகு ஒரு பதில் சொல்கிறார்.
ம்
அது உருப்படியான ஒரு பதிலும் இல்லை. இன்னைக்கு வரைக்கும் போகலையே மணிப்பூருக்கு. இன்னைக்கு வரைக்கும் கலவரம் நடந்துட்டு இருக்கு ஓராண்டு தாண்டியும்.
இல்லை, அவர் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்காண்டி உக்ரைன் போயிருக்கிறதா நேற்றிலிருந்து செய்தி வருது. நீங்கள் கவனிக்கலையா?
ஏன் உள்ளூர் பிரச்சனையை விட்டு உக்ரைன் பிரச்சனை ரொம்ப முக்கியமா
இல்லை, ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை தீர்க்க தான் உலக நாடுகள் அவரை கூப்பிட்றாங்க போல. அவர் இப்போ போய் உக்ரைன் ரஷ்யா பிரச்சனையை
தீர்த்துட்டாரா? அது அதுவும் ஒரு வருஷமா நடந்துட்டு இருக்கு அந்த போர்.
இல்லை இப்போ போய் தீர்த்துருவாருன்னு நினைக்கிறேன். உக்ரைன் ரஷ்யாட்ட பேசி
இதெல்லாம் சும்மா இவரை வந்து விஸ்வகுரு உலகத்துக்கே இவர் தான் வழிகாட்டுறாரு எல்லாம் சொல்லிட்டு இருப்பார்.
இவர் என்ன உக்ரைன் பக்கம் நிற்பாரா, ரஷ்யா பக்கம் நிற்பாரா? ரெண்டு பக்கமும் நடுவுஸ்தான்.
எந்த பக்கமும் போகாமல் அப்படி பண்ணிட்டு இருக்காரு அவர்.
ரஷ்யாவும் உக்ரைனும் ஒரு பேச்சை கேட்டுருமா?
ரஷ்யாவையும் எதிர்க்கலை, உக்ரைனையும் எதிர்க்கலை.
ஆ ஆ
உக்ரைனுக்கும் ஆதரவு கிடையாது, ரஷ்யாவுக்கும் வந்து எதிர்ப்பு கிடையாது. ஒன்றை நான் எதிர்க்கலை, ஒன்றை நான் ஆதரிக்கவும் இல்லை,
ம் ம்
அப்படி போயிட்டு இருக்காரு. ஏங்க இதில் வந்து பா பாலஸ்தீன பிரச்சனையில் இஸ்ரேல் வந்துட்டு எப்பவுமே வந்து இஸ்ரேலுக்கு எதிர்ப்பு தான் இந்தியாவோட பாலிசி, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு.
இவங்க சொன்னால் கேட்டுருவாங்களா? ம் ம்
இவர் என்ன பண்ணார், இஸ்ரேல் ஆதரிச்சார்.
ம் இந்தியா எப்பவுமே இஸ்ரேல் ஆதரிக்காது.
இஸ்ரேல் ஆதரிக்கிறது, பாலஸ்தீனத்துக்கும் ஆதரவு
அது ஐ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழுலேருந்தே அந்த பண்பு கிடையாது.
ஆரம்பத்துலேருந்தே கிடையாது. யாசர் அரஃபாத் நம்ம இங்கே வந்து வந்தாருன்னா அவர் வந்து எக்ஸைல் கவர்மெண்ட்டுடைய பிரசிடென்ட் தான். அவர் வெளியில் இருக்க, நாட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு அரசனுடைய பிரதம அதிபராக இருக்கார்.
ம்
அவருக்கு இங்கே வந்து அரசு மரியாதை கொடுத்து வரவேற்பு கொடுப்பாங்க, ஒரு நாட்டுடைய அதிபருக்குரிய மரியாதை கொடுப்போம். இவர் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவால் பேசினார்.
ம்
பாலிசி, நம்ம பாலிசி என்னன்னே தெரியாமல் தானே பேசிகிட்டு இருக்காரு. இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை என்னன்றது தெரியாமல் பேசிகிட்டு இருக்கிற பிரதமர் தான் நம்ம வச்சுட்டு இருக்கோம்.
ம் ம்.
அதெல்லாம் வந்து ராஜீவ்காந்தி ராகுல் காந்தி எடுத்து பேசினார்னா இவங்களால பதில் சொல்ல முடியல. எதே பதிலே சொல்ல மாட்டாங்க, கம்முன்னு பேசாமல் உட்காந்துருவாங்க. இல்லைன்னா தண்ணி குடிப்பார்.
தண்ணி குடிப்பாங்களா, தலையில் அடிச்சுக்குவாங்க.
ஆமாம், பிரதமர் தண்ணி குடிப்பார், நிதி அமைச்சர் தலையில் அடிச்சுப்பார், அவ்வளோதான்.
ம் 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 ம்
அவங்களால முடிஞ்சது என்ன முடியுதோ அதை செய்கிறாங்க, அவ்வளோதான். பதில் சொல்ல முடிந்தால் பதில் சொல்லுவாங்க, அவங்கள்ட்ட பதில் இல்லை.
ம்
இவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் பதில் இல்லை. அதுதான் நீங்கள் தேசிய அளவில் இந்தியாவுக்கான ஒரு பட்ஜெட்னு சொல்லும்போது இந்தியாவுக்கான பட்ஜெட்டாக அது இல்லைங்கிறதா நம்ம முதலமைச்சரும் சொல்கிறாரு, ராகுல் காந்தி அதான் சொல்கிறாரு.
ம்
அதுக்கு நீ பதில் சொல்லு, இந்தியா முழுவதுக்குமான பட்ஜெட்டு. ராமதாஸ் என்ன சொல்கிறாரு, தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யாது, ஏமாற்றம் அளிக்கிறது. அவர் பையன் என்ன சொல்கிறாரு,
இருபத்தஞ்சு நிமிஷம் தந்தீங்களா நீங்கள் அப்படிங்கிறாரு. அது பாஜகவுக்கு தரணுமாமே.
ஆமாம் கொடுத்தியா, கொடுத்தா தமிழ்நாட்டுக்கு பேர் வரும் அப்படின்ட்டாரு. அப்புறம் என்ன சொல்கிறாரு, ஆயிரம் கோடி நீங்களே செலவு பண்ணிக்க முடியாதா, நாலு லட்சம் பட்ஜெட் போடுறீங்கல்ல, நாலு லட்சம் கோடி இதுக்கு இது ஒன்றிய அரசு தான் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி சொன்னால் உன்னை நம்பி தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடுவாங்களா?
ம் ம்
வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? என்னை நம்பி வரமாட்டாங்க, வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? நான் கேட்குறேன், எய்ம்ஸு வந்து எப்போ அறிவிச்சது? ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அறிவிச்சிட்டு ஒன்றுமே செய்யாமல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மக்களவை தேர்தல் வருதுன்ன உடனே மே ஏப்ரல் மாதம் தேர்தல் வருது, ஜனவரி மாதம் அடிக்கல் நாட்டுறேன்னு சொல்லி ஒரு க செங்கலை போட்டு போயிட்டார். ஒரு வேலையும் நடக்கலை.
ம்
அடுத்த ஐந்தாண்டுக்கு எதுவுமே நடக்கலை. இப்போ தேர்தல் வருதுன்னு உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வருதுன்னு உடனே ஜனவரி மாதம் வந்து புல்டோசர்லாம் விட்டு க்ளீன் பண்ணி கொஞ்சம் இப்படி பண்ணாங்க. அதோட சரி, இப்போ ஒன்றும் வேலை நடக்கலை. ஏதோ ஆரம்பிச்சிட்டோம், கட்டுமான பணி ஆரம்பிச்சிட்டோன்ற மாதிரி தேர்தல் வருதுன்னு ஒன்று ஒன்றும் நடக்கலை. நான் இந்த அன்புமணி என்ன பண்ணணும், அங்கே போய் நாற்பத்தி மூணு லட்சம் கோடிக்கு நீங்கள் பட்ஜெட் போடுறீங்களே, இது எய்ம்ஸுக்கு வெறும் ரெண்டாயிரம் கோடி தானே, அந்த ரெண்டாயிரம் கோடிக்கு ஜப்பானில் கடன் வாங்கி தான் கட்டணுமா, நீங்கள் காசை கொடுத்து கட்டக்கூடாதான்னு ஒன்றிய பாஜக அரசு அவர் கேள்வி கேட்டார்னா, தமிழ்நாட்டு மக்கள் உன்னை மதித்து தமிழ்நாட்டுக்கானவர், நம்ம நலனுக்காக பேசுகிறாரு, தமிழ்நாட்டுக்காக பேசுகிற அன்புமணின்னு சொல்லி உன் பின்னால் வருவாங்க. நீ பாஜகவுக்கு கூஜா தூக்கிட்டு போனால் உனக்கு அமைச்சர் பதவி கிடைக்காதான்ட்டு உன் பின்னால் எப்படி நம்பி வருவாங்க?
ம். இப்போ நான் நாடாளுமன்றத்தில் இந்த இவ்வளோ விஷயங்கள் நடைபெறுது, ராகுல் காந்தி பேசுகிறாரு, இதற்கு அவங்க பதில் சொல்லணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை,
மரபு வந்து பதில் சொல்லணும்.
சொல்லணும். ம்.
நாடாளுமன்றம் என்பது என்ன, எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைத்தால் அதுக்கு பிரதமரோ நிதியமைச்சரோ இல்லை அவை முன்னவரோ பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்குது.
ம்.
ஆனால் இவங்க தான் எதை பற்றியுமே கவலைப்படுறது இல்லையே. ஏங்க, இந்த டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்தப்ப மன்மோகன் சிங் எவ்வளவு பெரிய பொருளாதார நிபுணர், அவர் வந்து இது வந்து பின்விளைவு, மோசமான பின்விளைவை ஏற்படுத்தும்னு சொல்லி குற்றச்சாட்டி பேசுகிறாரு.
ரிசர்வ்.
பிரதமர் அவைக்கே வரலையே அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு. என்ன சொன்னார்? ஐம்பது நாள் டைம் கொடுங்க, இல்லைன்னா நம்ம முச்சந்தில வச்சு எரிச்சு விடுங்க,
ம்.
கள்ளப்பணம் ஒழிஞ்சிரும், கருப்பு பணம் ஒழிஞ்சிரும், தீவிரவாதம் ஒழிஞ்சிரும்.
ஆனால் வார்த்தைகள்லாம் அசால்ட்டாக சொல்லிடுறது, அதெல்லாம் அதெல்லாம் நடந்துடும்.
அசால்ட்டாக சொல்ல, நான் பதினஞ்சு லட்சம் போடுவேன் எல்லாருக்கும் அவர் தானே யோசிக்காம.
ம்.
சாதாரண நமக்கே தெரியுமா பதினஞ்சு லட்சம் போட முடியுமா ஒரு ஆளுக்கு?
ஆனால் ராகுல் காந்தி அந்த பெண்களுக்கு ஒரு லட்சம் போடுவேன்னது ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி காங்கிரஸ் அலுவலகங்களெல்லாம் முற்றுகையிட்டாங்க. அதுவும் ஜெயிக்காத காங்கிரஸ் கட்சியை, அதான் சொல்றேன், ஜெயிக்காத காங்கிரஸ் கட்சியை இப்போ பாஜக மகளிர் அணிலாம் செஞ்சு முற்றுகையிட்டாங்க, அப்படி பெண்களுக்கு ஒரு லட்சம் தருவேன்னு சொல்லி.
எங்க வெற்றி பெற்றாதான் நாங்கள் செய்ய முடியும். ஆ போன சட்டப்பேரவை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி ஒன்றரை ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பேன்னார்.
ம்.
மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபா கொடுப்பேன்னு முதல்வர் ஸ்டாலின் அறிவித்த உடனே அவர் நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்போன்னாரு. இப்போ போய் இந்த எம்ஜிஆர் மாளிகையை அதிமுக அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறேன்னு எங்கே கொடுத்தா கொடு அப்படின்னு கேட்க முடியுமா? வெற்றி பெற்றால் தான் செய்ய முடியும், ஆட்சிக்கு வந்தால் செய்ய முடியும்.
இல்லை, அப்படி செய்ய முடியாத ஒன்றை சொல்லி ஓட்டு வாங்கிட்டாரே அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ லாஜிக் சொன்னாங்க அவங்க.
ஆ ஆமாம், அதுவும் தான் ஆயிரம் ரூபா கொடுக்கவே முடியாது ஏதோ சொன்னாங்க, அதை கொடுத்துட்டார்ல.
ம்.
அது கொடுத்தல இப்போ தொடர்ந்து மூணு மா ஆறு மாதத்துக்கு ஒரு முறை திரும்பவும் அதை வந்து ரிவ்யூ பண்ணி இப்போ ஒரு ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் பேர் கொடுக்குறாங்க, அதில் சேர்த்துறாங்க. மொத்தம் கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம், ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் பெண்களுக்கு கொடுக்குறாங்க. அதை புதுமை பெண் திட்டத்துக்கு ஆயிரம் ரூபா கொடுத்தாங்க, அரசு பள்ளியில் படிச்சிருந்தா ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும்னு. இப்போ அரசு உதவி பெறும் பள்ளியிலையும் கொடுக்கணும்னு சொன்னாங்க, அங்கேயும் ஏழைகள் இருக்காங்கன்னு, அதுக்கும் கொடுத்துட்டாரு. மாணவர்கள் கொடுக்கலையேன்னாங்க, மாணவர்களுக்கு இப்போ ரெண்டு ரெண்டரை லட்சம் மாணவர்களுக்கு கொடுத்துட்டாரு.
ம்.
காலை உணவு திட்டம் அரசு பள்ளிக்கு மட்டும் ஒன்றுலேருந்து ஐந்தாவது வரைக்கும் கொடுத்தாங்க. அது அரசு உதவி பெறும் பள்ளியிலையும் ஏழை மாணவர்கள் படிக்கிறாங்களேன்னு அதுக்கும் இப்போ காமராஜர் பிறந்த நாளில் பள்ளிகளுக்கும் அரசு பள்ளிகள் மட்டும்தான் அண்ணா பிறந்த நாளில் தொடங்கி வச்சார்.
ஆமாம், அரசு உதவி பெறும் மாணவர்கள் கிடைச்சு மொதல் கவர்மெண்ட் ஸ்கூலில் மட்டும் தான் இருக்கும்.
இப்போ வந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் கொடுக்கணும்னு உடனே அதையும் காமராஜர் பிறந்த நாளில் தொடங்கி வச்சுட்டாரு. இதெல்லாம் கொடுத்துட்ருக்காங்கல்ல, எவ்வளோ பொருத்தம்.
அது எவ்வளோ பொருத்தம் பாருங்க. காமராஜர் ஆட்சி, காமராஜர் திராவிட கட்சி கிடையாது, இருந்தாலும் இந்த திட்டங்கிறது எங்க காமராஜரை ஆதரிக்கிறோன்னு.
ஆ அதாவது இவங்க வந்து அதை பேசுனாங்க, இதை தேர்தல் நேரத்தில் எல்லாரும் எல்லாமும் பேசத்தாங்க செய்வாங்க.
ஆனாலும் அவருக்குரிய மரியாதை என்று நாளும் குறைச்சதில்லை. இன்னும் சொல்லப்போனால் காமராஜர் இறந்தபோது சென்னை வானொலியிலேருந்து போய் அவர்கிட்ட இரங்கல் செய்தி கேட்குறாங்க. இப்போ என்னால் பேச முடியல, அப்புறமா சொல்கிறேன் கலைஞர்.
கலைஞர்
அதன் பிறகு அந்த
இல்லை, எமர்ஜென்சி சமயத்தில் காமராஜரை முதலமைச்சராக இருக்கட்டும்லாம் அவர் சொன்னார்னு சொல்லுவாங்களே, ஆட்சியை இது பண்ணிட்டு காமராஜர் அப்படி எழுபத்தி அஞ்சுல.
நீங்களே கூட இருங்கன்னாரு. அதுக்கு பிறகு வந்து காமராஜரை கைது செய்து சிறையில் அடைக்க சொன்னப்போ முடியாதுன்னார்.
ஆமாம்.
எமர்ஜென்சியினுடைய ஒரு நிழல் கூட தமிழ்நாட்டில் படல ஆட்சி க கலைக்கப்படும் வரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஜூன் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி நெருக்கடி நிலை பிரகடனம் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு ஜனவரி முப்பதாம் தேதி ஆட்சி கலைக்கப்பட்டது. அது வரைக்கும் தமிழ்நாட்டில் எமர்ஜென்சிக்கான எந்த அடையாளமும் தெரியல, எப்பவும் போல தான் இருந்துச்சு.
ம்
இன்னும் சொல்லப்போனால் அங்கேருந்து இப்போ ஜார்ஜ் பெர்னாண்டஸ் போன்றவர்கள்லாம் இங்கே வந்து அடைக்கலம் இருந்தாங்க.
ம் ம்
அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து இங்கே தலைமறைவாக இருந்தாங்க. அந்த மாதிரி வந்து எமர்ஜென்சியை கடுமையாக எதிர்த்தார். ஓம் மேத்தா என்ற ஒரு ஒன்றிய அமைச்சர் வந்து கலைஞரை பார்த்து, நீங்கள் எமர்ஜென்சி ஆதரிக்க வேண்டாம், எதுக்காமல் பேசாமல் இருங்க, எழுபத்தி ஆறு ஏப்ரலில் வர வேண்டிய தேர்தல் எழுபத்தி ஏழு தான் வரும், இன்னும் ஓராண்டு தொடர்ந்து நீங்கள் ஆட்சி பண்ணலாம் அப்படின்னு. முடியாதுன்னு சொல்லிட்டார். அதன் பிறகு தான் ஆட்சி கலைக்கப்பட்டது. சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி ஆட்சியை கலைச்சது.
ம் ம் ம்
அந்த மாதிரி வந்து ஒரு மக்கள் நலனுக்காக குரல் கொடுக்கறது. அதனால தான் வந்து இனி வந்து பாஜக கூஜா தூக்குனா தமிழ்நாட்டில் எப்படி வளர முடியும்?
ம்
அந்த அப்போல்லாம் வந்து இல்லை, அது அப்புறம் பேசுவோம்.
ம் இல்லை, நான் அது அப்புறம் தனியாக பேசலாம். இப்போ இந்த ராகுல் காந்தி இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, அம்பானி அதானி அக்யூஸ்ட் ஒன் அக்யூஸ்ட் டூன்னு அரைக்கிற மாதிரி இருக்காரு. பிர்லா அப்படியே பதறிட்டார், ஓம் பிர்லா. அம்பானி அதானின்னு சொல்லக்கூடாது. சரி ஓகே, அந்த பேர் நான் சொல்லலை.
அம்பானி அதானி பெயரே சொல்லக்கூடாதுன்னு போன பாராளுமன்றத்துலேயும் சொல்கிறாங்க.
அவர் அவரை அவையிலேருந்து தூக்கி எறிஞ்சாங்க.
ஆமாம், இப்போ நீக்கினாங்க, அவை குறிப்பில் நீக்கினாங்க.
ஆ அதான். ஆ இல்லை, இவரை ஏதோ பத இதெல்லாம் போச்சே.
அம்பானி அதானின்னு சொன்னதெல்லாம் நீக்கினாங்க. அம்பானி அதானி என்பது ஒரு மோசமான சொல்லு போட்டிருக்காது, அது அவைக்கு ஒவ்வாத சொல், அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு.
<laughs> அன்பார்லிமெண்ட் வேர்டு, ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லுவாங்களே, புறம்போக்குங்கிறது அனுமதிக்கப்பட்ட வார்த்தையா, ஏதோ ஒரு பார்லிமெண்ட்டுக்குள்ள புறம்போக்கு பயன்படுத்தலாமா சட்டமன்றத்துல, ஏதோ ஒரு விவாதமாச்சு.
அந்த மாதிரியான சொல்லெல்லாம் தான் அவங்க பதவியில் நீக்குவாங்க. ம்
இந்த புறம்போக்குங்கிற வார்த்தை இல்லைங்க வேஸ்ட் லேண்டுன்னு பயன்படுத்தலாம் அப்படின்னு ஏதோ ஒரு விவாதம் வந்ததா நினைவு.
புறம்போக்கு நிலம்னு சொல்லும்போது
அப்படி சொல்லும் போது கூட அதை பயன்படுத்தக்கூடாதான்னு ஏதோ ஒரு வந்திருக்கு. அப்போ அது முக்கியம் இல்லை. அந்த மாதிரி கூட அம்பானி அதானிங்கிற பேர் வந்து ம்
அந்த பேரை வந்து பயன்படுத்தக்கூடாது. அப்போ வந்து அது அன்பார்லிமெண்ட் வேர்டு போட்டிருக்கு. அதானி அம்பானின்றது அதானி அம்பானியை பற்றி பேச தொடங்கினாலே இவங்களுக்கு பதறுது.
ம்
அதனால தான் அதை பேசக்கூடாது. பேசுனா நாங்கள் அவை குறிப்பை நீக்குவோன்னு. இப்போ அதானி அம்பானின்னு சொல்லக்கூடாதுன்னு அக்யூஸ்ட் ஒன் அக்யூஸ்ட் டூன்னு சொல்லவா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
ம் ம்
அதில் எனக்கு உடன்பாடு கிடையாது ராகுல் கேட்டதில். ஏன்னு சொன்னால் அக்யூஸ்டுன்னு சொல்லணும்னா அம்பானி அதானி வந்து குற்றம் பண்ணலை, அவன் பிஸ்னஸ் மேன். அரசு என்ன கொடுத்தாலும் கறந்துக்க தான் பார்ப்பான். அவன் வேலையை அவன் பண்ணுறான், அவன் பணக்காரன் ஆகிறதுக்கு. அதுக்கு ஆதரிக்கிறாங்க பாருங்க, அவங்க தான் அக்யூஸ்டு.
நம்ம ராதாரவி சொன்ன மாதிரி ரெண்டு அக்யூஸ்ட் இருக்காங்கன்னார்ல,
ம்.
பொண்ணு மோடி ஒன்று அமித்ஷா.
ஆமா ஆமா, பிஜேபியில் இருக்கும்போது சொன்னாரு, பாஜக இருக்கும்போது ரெண்டு அக்யூஸ்ட்.
பிஜேபியில் இருக்கும்போது சொன்னாரு, கிழிச்சிடுவாங்கடா ரெண்டு அக்யூஸ்ட் இருக்காங்கன்னு
பாஜக இருக்க எல்லாருக்குமே மோடி அமித்ஷா பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கு.
நல்லா தெரிஞ்சிருக்கு.
இப்போ உங்களை விட அவங்களுக்கு தான் நல்லா தெரியும்.
ஆமாம் ஆமாம், பக்கத்தில் இருந்து பார்க்குறாங்கல்ல நிறைய கே நம்ம அவங்க உள்ளுக்குள்ளே பேசுறதெல்லாம் நிறைய தெரியும்ல.
ம் ம்
ஆனால் வந்து சொன்ன ரெண்டு அக்யூஸ்ட் இருக்காங்க அந்த மாதிரி அவங்கள வேணா வந்து ஒரு சொல்லலாம்.
கரெக்டாக ஒரு ஒன்றரை வருஷம் பண்ணா.
யார்? ராகுல் காந்தி வந்து யார் அம்பானி அதானி இந்த நாட்டை கொள்ளையடிப்பதற்கு யார் வந்து வழி ஏற்படுத்தி கொடுக்கிறார்களோ அவர்கள் தான் அக்யூஸ்ட் உண்மையில, அவர்களை சொல்லலாம்.
ம் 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 ஸோ அப்படி தான் பார்க்குறீங்க. ஆனால் இருந்தாலும் அம்பானி அதானிங்க ரெண்டு பேருக்காக தானே அந்த நாடே இயங்குது.
பட்ஜெட்டே அதுக்கு தானே போடுறாங்க.
நம்ம வா நம்ம வாழ்றதே அவர்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக.
அதாவது ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் என்னன்னா, பணக்காரர்களிடமே பணம் போய் சேர வேண்டும், ஏழைகள் ஏழையாக இருக்க வேண்டும், அப்பதான் சனாதனத்தின்படி அடிமையாக இருப்பான்.
ஆ ம்
அதுதான் ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம், அவங்களுடைய அஜெண்டா அதுதான். அதைத்தான் மோடி நிறைவேற்றிட்டு இருக்கார்.
ம்
பணக்காரனை பணக்காரன் ஆக்கிட்டு இருக்காரு, ஏழைகள்கிட்ட பொற சுரண்டி பணக்காரன்ட்ட கொடுக்குறாரு. ஏன்னா நம்ம வந்து ஒரு பணம் போட்டு வச்சுருக்கோங்க அக்கௌண்ட்டில், ஒரு ஐநூறுரூவா போட்டு வச்சுருக்கேன். அதில் என்ன பண்ணுறேன், மினிமம் பேலன்ஸ் இருக்கணுன்றீங்க. ஐநூறுரூவா போட்டு வச்சு மினிமம் பேலன்ஸ் வச்சுருந்தா மினிமம் பேலன்ஸே வைக்க முடியாத வசதி இருந்தால் தான் நம்ம சுரண்டுறோம் அதிகம். அதை போட்டால் நமக்கு முன்னாடி கவர்மெண்ட் சுரண்டிடுது, பேங்க் சுரண்டிடுது. அது பாருங்க, இந்த மெசேஜ் அனுப்புகிறாங்களே எஸ்எம்எஸ், அதுக்கு ஒரு ஆறாயிரம் கோடி இல்லையா? போய் பேங்க்கில் போய் பணம் எடுக்க போனோம்னா நீ போய் ஏடிஎம்மில் போய் எடுத்துக்கோ, இருபதாயிரம் வரைக்கும் ஏடிஎம்மில் எடுத்துக்கோன்னு பேங்க்கு உள்ளே பணம் கொடுக்க மாட்டேங்கிறான். ஏடிஎம்மில் போய் எடுத்தால் மூணு தடவைக்கு மேலே எடுத்தால் அதுக்கு பணம் போடுறோம், அதில் ஒரு எட்டாயிரம் கோடி வசூல்.
ம்
மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி ஒரு இருபத்தாறாயிரம் கோடி. இப்படி வந்து ஏழை மக்கள்கிட்ட கொள்ளையடிச்சு இருபத்தஞ்சி லட்சம் கோடி வரா கடன்னு சொல்லி பெருமுதலாளிகளுக்கு, பெரும் கோடீஸ்வரர்களுக்கு ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி, ஒரு லட்சம் கோடி அதிபதியாக இருக்கிறவனுக்கு தள்ளுபடி பண்ணுறாரு.
ம்
என்னால் பணம் கட்ட முடியல, இருபத்தஞ்சி ரெண்டரை லட்சம் கோடி பணம் கட்ட முடியலன்னு சொல்லி அது வரா கடனில் சொல்லி தள்ளுபடி யார் யாருக்குன்னா அம்பானிக்கு. இன்றைக்கி ஒரு முப்பதாயிரம் கோடி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணுறவருக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் கோடி கடன் கட்ட முடியலையாம் பேங்க்குக்கு, நஷ்டமாயிடுச்சு, என்னால் கட்டுறதுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. சரி, தள்ளுபடி பண்ணிடுறாங்க. இந்த ஏழை மாணவர்கள் வந்து கல்வி கடன் வாங்கினாங்க பாருங்க,
நோட்டீஸ் போர்டில் ஒட்டிடுவான்.
ரெண்டரை லட்சம் கோடி மொத்தமே இந்தியா முழுமைக்கும் ரெண்டரை லட்சம் கோடி. அதை வந்து தள்ளுபடி பண்ணால் காசு கிடையாது, முடியாது சொல்லிட்டாங்க.
ம்
இப்போ வந்து இந்த பட்ஜெட்டில் கல்வி கடன் பத்து லட்சம் வரைக்கும் நாங்கள் உயர்த்தி இருக்கிறோம்னு. ஆனால் கல்வி கடனை கொடுக்கறது இல்லை.
ம்
கல்வி கடன் கொடுக்கறது இந்த அரசு நிறுத்திடுச்சு, ஒன்றிய அரசு வந்த பிறகு. அதை ஏதாவது மேனேஜர் பார்த்து கொடுத்தாரு ஒழிய,
அந்த கொலட்ரல் இதெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே மேனேஜர் கேட்குறாங்க கொலட்ரல்.
ஆமாம் கேட்பாரு, அது மேனேஜர் பார்த்து, அது கூட கொலாட்ரல் ஷூரிட்டி இருந்தால் கூட கொடுக்கறது இல்லை, கல்வி கடனே கொடுக்கறது இல்லை.
இப்போ போனோன்னு.
அந்த மேனேஜர் பார்த்தா வேண்டியவங்க தெரிஞ்சவங்க தான் கொடுப்பாரு.
மற்றபடிலாம் கொடுக்கறதே கிடையாது. ஆனால் பத்து லட்சம் உயர்த்திட்டோம். கொடுக்காத கடன் நீ பத்து லட்சம் உயர்த்தினா என்ன, இருபது லட்சத்துக்கு உயர்த்தினா என்ன, என்னையா பிரயோஜனம்?
கொடுக்க போறது இப்போ ஒரு நிறுவனத்துல சம்பளம் கொடுத்தாதானே சம்பளம் உயர்வு பிரச்சனை. சம்பளம் வேணுமா, எவ்வளோ இருபது நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வாங்கிக்கோ, நான் கொடுக்காத அப்படிங்கிற மாதிரி.
சம்பளமே கொடுக்கல போட்டுரு, கொடுத்தா தானே. சம்பளமே கொடுக்கல, எவ்வளோ வேணா போட்டுக்கா, யார் கேட்குறான்
யார்கிட்ட கேட்குறேன், அண்ணன் தானே கேட்குறேன், வடிவேலு மாதிரி அண்ணன் அண்ணன் தானே கேட்குறேன், நல்லா கேளுங்கிற மாதிரி அப்படி ஒரு சூழல் இருக்கு.
கேளு. அந்த மாதிரி
அது மாதிரி ராகுல் காந்தி இவருடைய பொருளாதார சூறையாடல இருந்து எல்லாவற்றையும் நீங்க நினைக்கிறீங்க.
வரி தீவிரவாதம்ன்ற வார்த்தை பயன்படுத்துகிறாங்க.
ஆமா, வரித்தியர்.
அற்புதமான வார்த்தை அது, வரி தீவிரவாதம். அதை வந்து திருக்குறள் அதான் சொல்லுது. அதான் அநியாய வரி வசூல் என்பது, மக்கள்கிட்ட அநியாய ஒரு மன்னன் வரி வசூலிப்பது என்பது இரவு நேரத்தில் வழிப்பறி பண்ணுறதுக்கு சமம் அப்படின்னு. அதனால தான் அந்த ஜிஎஸ்டிங்கிறது ஒரு வழிப்பறி தான் மக்கள்கிட்ட. அதனால தான் அது ராத்திரி நேரத்தில் வந்து பார்லிமெண்ட்டை கூட்டி நிறைவேற்றிருக்கார்.
ம் பா வள்ளுவர் வருங்காலத்தை நல்லா கணிச்சிருக்காரு.
ரொம்ப பொருத்தம். ஆமாம், மோடி மேலே ஆள்லாம் வருவாங்கன்னு தெரிஞ்சிருக்கு பாருங்க அவருக்கு.
ம் ம் வள்ளுவர் பண்ணியிருக்காங்க.
எவ்வளோ பெரிய ஞானி அவர். ம் அது எங்க ஆளுன்றான், அவருக்கும் காவியை பூசி விட்டு.
ம் பல்வேறு விஷயங்களே ராகுல் காந்தி நாடாளுமன்றத்தில் நடப்பு அரசியலை அவருடைய தாமரை வியூகத்தையே கிழிச்சு எறிஞ்சிருக்காரு.
ஆமாம்
நிர்மலா சீதாராமனை தலையில் அடிக்க வச்சிருக்காரு. ஓம் பிர்லாவை பதற வைத்திருக்கிறார். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை ராகுல் செய்து கொண்டிருக்கிறார். பாப்போம், இது போன்ற உரையாடல்கள் தொடர்ச்சியாக மக்களை அரசியல் படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கணும். ஏன்னா உரையாடல் தான் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ஆமாம்,
அந்த நம்பிக்கை நமக்கு இருக்குது. அந்த விதத்தில் பல்வேறு விஷயங்களை ரொம்ப நுட்பமான புள்ளிகளை உங்களுடைய பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.